அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து கோயில்களுக்கென்றே புகழ்பெற்று திருமண திசையெல்லாம் நம்ம ஒரு கோயிலை பார்க்க முடியும். அது சாதாரண கோவில் இல்லை. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஆயிரம் ஆயிரம் வரலாறு. அது மட்டும் இல்ல, காலத்தினால் முற்பட்டு இறைவனே உகந்து உட்கார்ந்த கோயில்கள் எத்தனையோ இருக்கு. அதுல இன்னைக்கு நம்ம தரிசிக்கிற கோயில் எது அப்படின்னா ஆதி கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை உடனமர் ஆதி கும்பேஸ்வரர் கோவில்ல தான் நின்றுட்டு இருக்கோம். இந்த ஆதி கும்பேஸ்வரர் கோயில் வந்து சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தியா இருக்கிறார். அதாவது முன்னொரு காலத்துல பிரளய காலத்துல படைப்பு தொழிலை மேற்கொள்வதற்காக படைப்பு கலனை பிரம்மா கிட்ட சொல்லி ஒரு மண்ணினால் ஒரு கலசம் செய்ய சொல்றார் சுவாமி. அதுல அமுதத்தோடு படைப்பு கலன்களை எல்லாம் போட்டு வைக்க சொல்றார். திருப்பி படைப்பு தொழிலை செய்ய வேணும்னு பிரம்மா கேட்டபோது சுவாமி அம்ப அந்த குடத்துல விடுறார். அது உடைந்து அந்த அமுதம் சிதைந்து அந்த அமுதம் நாலாபுறமும் ஓடி அங்கிருந்த மணலால் திரண்டு ஒரு லிங்கம் உருவாது. அப்பேற்பட்ட அமுதமும் மணலும் சேர்ந்த லிங்கம் தான் இன்னைக்கும் நம்ம திருக்குடந்தைன்னு சொல்லக்கூடிய அற்புதமான கும்பேஸ்வரர் கோயில்ல சுயம்பு மூர்த்தியா இருக்கிறார். இது ஒரு சிறப்பு. ரெண்டாவது, இங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பேரு மந்திர பீடேஸ்வரின்னு பேருங்க. அதாவது அந்த அம்பாளை நேர்ல பார்த்தோன்னா கண்ணு நிச்சயமா கலங்காதவங்களுக்கு கூட கலங்கிரும். ஏன் அப்படின்னா அவ்வளவு சக்தி வாய்ந்த அம்பாள். இதுல சுவாமி மட்டும் சுயம்பு கிடையாது, அம்பாளும் சுயம்புவா இருக்கா. சுயம்பு அப்படின்னா பொதுவா சொல்லுவாங்க சுயம்புனா உருவம் இல்லாம இருக்கணும். ஆனா இங்க அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா மடிசாறு கட்டிட்டு புன்முறுவலோட அபய ஹஸ்தத்தோட பார்க்கும்போது அபிராமி பட்டர் சொல்லுவார், உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கமே அப்படின்னு. அம்மா அப்படின்னு கதறி அழக்கூடிய அளவுக்கு அந்த அம்பாளை நேர்ல பார்த்தா தெரியும். அது இன்னொரு அதிசயம், மந்திர பீடேஸ்வரி ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல இங்க இருக்கக்கூடிய மங்களாம்பிகை தான் மாத்ருஸ்தானம்னு சொல்றாங்க. தாய் தெய்வமாக இருக்கக்கூடியவள். அதாவது சிவபெருமான் தன்னுடைய அங்கத்தில் இருக்கக்கூடிய வேத மந்திரங்கள் எல்லாம் சேர்த்து முப்பத்தி ரெண்டு கோடி மந்திரங்களை அம்பாள் அதிதேவதையாக்குறாங்க. அம்பாளுக்கும் முப்பத்தி ரெண்டு கோடி மந்திரங்கள் இருக்கங்காண்டி அம்பாள் வந்து அவ்வளவு சக்தி மிக்க தெய்வமாகல. ஒரு இருக்கக்கூடிய அத்தனை மந்திரங்களுக்கும் அதிதேவதையாக அன்னை விளங்குவதால் அம்பாள் வந்து மந்திர பீடேஸ்வரியாக சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்வதற்காக போகும்போது அம்பாள்கிட்ட இங்க வந்து மந்திரோபதேசம் வாங்கி இருக்கிறாரு. அப்பேற்பட்ட அற்புதமான ஸ்தலம் இந்த கும்பகோணம். அதை விட இன்னொன்னு என்னன்னா, அருணகிரிநாத பெருமான் இங்க வரார். இங்க அற்புதமான ஆறுமுக தெய்வம் குடிகொண்டிருக்கிறார். அவர் சொல்றார், கும்பகோணத்தில் வரை கந்த பெருமாளே அப்படின்னு. ஆஹ் ஆறுமுக பெருமானும் அருணகிரிநாதர் வந்து த வழிபட்ட ஸ்தலம். உங்க எல்லாத்துக்கும் தெரியும். மாசி மகம்னு சொல்லுமில்லை, மகாமகம் குளம் இருக்கக்கூடிய அற்புதமான கோவில். மறக்காம ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு வாங்க. மந்திர பீட்டேஸ்வரியும் ஆதி கும்பேஸ்வரரையும் மனமுருகி வழிபடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சுவாமியினுடைய அருள் நிச்சயமாக நிறையும். ஏன் அப்படின்னா ஒரே ஒரு பிறப்பு தாங்க நம்மளுக்கு. உன்னை திருப்பி பிறப்பமானான்னு தெரியாது. அதுவும் தமிழ்நாட்டுல பிறக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நல்ல உடம்பு, நல்ல கை கால் சுகம் இருக்கும் போதே இந்த மாதிரி கோவில் எல்லாம் வந்து பாத்திரணும். ஏன் அப்படின்னா இன்னொரு பிறவி கிடைக்குமான்னு தெரியாதா சொன்னார் சுவாமி. தாயுமான சுவாமி சொல்வார், ஆஹ் இப்ப இது இன்னொரு மனித பிறவி எனக்கு கிடைக்குமா, இந்த இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோன்னு சொல்வார். கிடைச்சிருக்க வாய்ப்பிலேயே வந்து பயன்படுத்தி சுவாமி தரிசனம் பண்ணுங்க. சுவாமி உங்க எல்லாத்தையும் நல்லா வைப்பாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வேலும் மயிலும் துணை. நன்றி.